ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பருப்பு பொடி அரைக்க போகிறோம். எப்படிங்கிறத பார்க்கலாம். அது வந்து நான் கருப்பு உளுந்து இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நான் வந்து இதால் ஒரு கிளாஸ் எடுத்து இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா உளுந்து வாசனை வர்றது வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இப்போ வந்து உளுந்து வந்து நல்லா அந்த ஸ்மெல் நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கலரும் சேஞ்ச் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வேறு பாத்திரம் ஒரு பிளேட்டை வச்சு அதை மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு துவரம்பருப்பு ஒரு கிளாஸ். இப்போ துவரம்பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா துவரம்பருப்பு வாசனையும் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்து கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா வறுத்துக்கணும். இப்போ கடலைப்பருப்பும் நல்லா வாசனை அதோட ஸ்மெல்லு வந்துருச்சு, நல்லா வறுத்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மாற்றிக்கலாம். இப்போ நம்ம காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் காஞ்ச மிளகாவை வறுத்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகா பார்த்தீங்களா, சல சலன்னு சவுண்டு வந்துருச்சு. இதையும் தூக்கி மாற்றிக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு புடி அளவுக்கு, இதெல்லாம் நம்ம நம்ம தேவையான அளவு எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், ஓகேவா? இது லைட்டாக வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலையும் வறுத்தாச்சு. சவுண்டு கேட்குதா? சல சலன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மாற்றிக்கலாம். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சீக்ரெட்டு, கடையில் உள்ள இட்லி பொடி மாதிரி ஆகிறதுக்கு காரணம் இங்கே பாருங்கள். ஜீரகம் வந்து ஒரு ஃபுல் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். பொரியணும் அது படப்படன்னு. எண்ணெய் ஊற்றல இதுக்கெல்லாம் எல்லாமே நான் ட்ரையாக தான் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், சவுண்டு கேட்குதா? தீ வைக்கக்கூடாது, தீ தீஞ்சிடாமல் இதோட இந்த ஸ்டேஜ் நம்ம ஆஃப் பண்ணிக்கிட்டு இதையும் இதை போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்தது எல்லாமே இதில் இருக்குது. ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இப்போ நம்ம வந்து இட்லி பொடி எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பாக்ஸில் கொட்டி வச்சு நம்ம ஓப்பன் பண்ணும்போது நெடி வரும் பார்த்தீங்களா, அது நெடி வராமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கடாய் வச்சு லைட்டாக கொஞ்சமாக பார்த்தீங்களா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூனோட இல்லை கம்மியாக தான் இருக்கும், அந்த அளவுக்கு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதும், இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு சரிங்களா. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இதை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக அதில் போட்டுக்கலாம்.
நம்ம இப்படி போட்டு இப்படி செஞ்சு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம், சரிங்களா? அந்த சூட்லேயே வந்து நம்ம சும்மா அந்த சட்டியில் வச்சு இப்படியே செஞ்சோன்னு வச்சுக்கோங்க கடாயில். அது வந்து நமக்கு வந்து நெடி ஏறாது. நம்ம சில டைமில் இட்லி பொடி ஓப்பன் பண்ணும்போது திடீர்னு அப்படி இல்லையோ நம்ம இட்லிக்கு தொட்டு இப்படி சாப்பிடும்போது கூட வாயில் வைக்கும்போது திடீர்னு அப்படியே நெடி ஏறும். அதுக்கு இதை மாதிரி நீங்கள் ஒரு டிப்ஸு யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம அந்த ஹீட் ஆறி நல்லா ஆறின பிறகு நம்ம ஒரு ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Manali market channel subscribe பண்ணிக்கோங்க. இது வந்து இட்லி தோசைக்குன்னு இல்லாமல் சாதத்துக்கு கூட போட்டு கூட நல்லெண்ணெய் நெய் ஊற்றி கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இது எல்லாமே பருப்பு தானே, யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.